ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, வாழைப்பூவையும் முருங்கைக்கீரையும் தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து வடை தட்ட போகிறேன். பாருங்கள். அதுக்கு வந்து நான் வந்து முருங்கைக்கீரையும் வாழைப்பூவையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாழைப்பூவை க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து தேவையான அரிசி ஊற வைக்கலாம். நான் வந்து கடலப்பருப்பு ஒரு முக்கால் டம்ளர் போட்டிருக்கேன். அது கூட வீட்டு அரிசி ஒரு கைப்பிடி, துவரம்பருப்பு கொஞ்சோண்டு, உளுந்து கொஞ்சம் ஒரு கையளவு, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சிங்க. நான் 1 மணி நேரம் ஊற வச்சேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற வச்சிங்க. அதுக்கப்புறம் வாழைப்பூவையும் முருங்கைக்கீரையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு, உருவியாச்சு முருங்கைக்கீரையை. அதுக்கப்புறம் வாழைப்பூ இந்தமாரி சின்ன சின்னதாக நைஸாக அரிஞ்சிங்க. அரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கழுவு கழுவிக்கிங்க. கழுவி அப்படியே தண்ணியிலே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த ஊறின துவரம்பருப்பு அரிசி எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிங்க நல்லா நைஸாக. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தாலும் சரி, பிடிக்கும்னா அப்படி எடுத்துங்க. நான் அதில் வந்து கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன், உப்பு சேர்த்துருக்கேன் தேவையான அளவுக்கு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துங்க. அதுக்கப்புறம் வாழைப்பூவில் வந்து நல்லா வந்து கொஞ்சோண்டு உப்பும் மஞ்சத்தூளும் நல்லா போட்டு கிளறி வச்சுருந்திங்கன்னா அதில் இருக்க சின்ன சின்ன இதெல்லாம் வந்து புழுலாம் வீணாக போகும். அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் நல்லா வடிகட்டி அந்த வாழைப்பூவை எடுத்து அந்த மாவில் போட்டுட்டு முருங்கைக்கீரையும் இந்த மாதிரி அலசிங்க. சின்ன சின்ன புழு இருக்கும். நான் 5 வெங்காயம் எடுத்திருக்கேன், சாரி 6 வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நைஸாக பொடி பொடியாக அரிஞ்சிங்க. தேவையான அளவுக்கு எடுத்துங்க. நான் பச்சை மிளகா 2, இஞ்சி கொஞ்சம் நல்லா சன்னமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துங்க. இது மிக்ஸ் பண்ணி நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு சேர்த்துங்க. தேவையான அளவு உப்பு போட்டுங்க. பாருங்கள் உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட்டுங்க. நல்லா பிசைஞ்சு வைங்க எப்படி இருக்குன்ட்டு. நான் எண்ணெய் கொஞ்சம் முன்னாடியே ஊற்றிட்டேன், ஏன்னா சூடாகணுமேன்ட்டு. நீங்கள் தட்டி போட்டு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை உருண்டையாக பிடிச்சாலும் சரி, நான் தட்டி தான் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெய் சுட்டுடுச்சு, போட்டிருக்கேன்.
பாருங்கள், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. முருங்கைக்கீரையும் சரி, வாழைப்பூவும் சரி, சாப்பிடுங்க. நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு முறை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மை சேனலுக்கு எப்போதுமே உங்கள் ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரை வாழைப்பூ வடை ரெடி ஆகிடுச்சி. நல்லா இருக்குன்னு சொன்னாங்க எங்கள் வீட்டுக்காரவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குன்னு.
சைஃப் அலிகான் அறுவை சிகிச்சைக்கு பின்னர் வீடு திரும்பினார். அவரது முதுகு தண்டுவடம் வரை கத்திக்குத்து ஆழமாக இருந்ததாக தகவல்கள் வெளியாகின.
நானும் ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்க்குறேன். எனக்கே பிடிச்சிருந்து நல்லாயிருக்கு.
இந்நிலையில் நிகழ்ச்சி.
உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் லைக் எனக்கு ரொம்ப முக்கியம். Thank you.